உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் இன்று ஆகஸ்ட் 7ஆம் தேதி கோவையில் 6 இடங்களில் முகாம்கள் நடைபெற உள்ளதாக மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. கோயம்புத்தூர் மாநகராட்சி மற்றும் நகராட்சிகள், பேரூராட்சிகளை உள்ளடக்கிய இந்த முகாம்கள் பல்வேறு மண்டலங்களில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மண்டலத்தின் 23வது வார்டுக்கான முகாம் சுகுணா கல்யாண மண்டபத்தில் நடைபெறும். மேற்கு மண்டலத்தின் 16வது வார்டுக்கான முகாம் வித்யா காலனியில் உள்ள தடாகம் ரோட்டில் அமைந்துள்ள KVM மகாலில் நடைபெறுகிறது. மேட்டுப்பாளையம் நகராட்சியின் 14, 15, 25 ஆகிய வார்டுகளுக்கான முகாம் பங்களாமேடு அருகிலுள்ள பதிரப்பன் கல்யாண மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. பொள்ளாச்சி நகராட்சியின் 8, 9, 10 ஆகிய வார்டுகளுக்கான முகாம் பல்லடம் சாலையில் உள்ள ரோட்டரி ஹாலில் நடைபெறுகிறது. ஒத்தக்கால் மண்டபம் பேரூராட்சியில் உள்ள 1 முதல் 9 வரை உள்ள வார்டுகளுக்கான முகாம் பூங்கோதை நாயகி அம்மன் மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. சுல்தான்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் இடையர்பாளையம், போகம்பட்டி, வடவள்ளி ஊராட்சிகளுக்கான முகாம் போகம்பட்டியில் உள்ள SHC கட்டடத்தில் நடைபெறவுள்ளது. மொத்தம் 6 இடங்களில் நடைபெறும் இந்த முகாம்களில் பொதுமக்கள் தங்களது மனுக்களை அளித்து உடனடி தீர்வு பெறலாம் எனவும், தங்களது பகுதிகளில் நடைபெறும் முகாம்களில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கேட்டுக் கொண்டுள்ளார்.